பிரியமான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் காலை வணக்கங்கள். இன்று நாம் தற்கொலை எண்ணத்தை மேற்கொள்வது எப்படி என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். நம் அன்றாட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டேதான் இருக்கிறோம். எந்த பிரச்சனைக்கும் தீர்வு தற்கொலை அல்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் சாத்தான் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறான். மக்களுக்கு பிரச்சனைகள் கொண்டு வந்து தற்கொலை எண்ணத்தை தூண்டி அவர்களை நரகத்துக்கு இழுப்பதே அவனது வேலையாகும். தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை. பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வல்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக இழந்த அனைத்தையும் சம்பாதித்து விடலாம். ஆனால் உயிர் போனால் அதனை மீட்டு கொண்டு வர முடியாது. உண்மையில் சாக வேண்டும் என்பதற்காக அல்ல, வேதனையிலிருந்து தப்பிக்கவே நிறைய பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஏசப்பாவிடம் வாருங்கள். என்ன காரணங்களால் நீங்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்தீர்கள் என்று ஏசப்பாவுக்கு தெரியும். அவமானம், குற்ற உணர்ச்சி போன்ற உணர்வுகள் இப்பொழுது உங்களை வாட்டி எடுப்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஏசப்பா உங்களுக்கு கனிவும் இரக்கமும் உள்ள தகப்பனாகவும் எல்லாவித ஆறுதலின் கடவுளாகவும் இருக்கிறார். இதனை 2 கொரிந்தியர் 1:3 நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் தேவனும் சகலவித ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையை மற்ற மனிதர்கள் ஒருவேளை தெரிந்து கொள்ளாமல் பேசலாம். ஆனால் கடவுள் புரிந்து கொள்வார். அவர் உங்களுக்காகவே அவமானப்படுத்தப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார். நமக்காகவே அவர் ரத்தம் சிந்தினார். எனவே எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். கடவுள் நமக்கு இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். தற்கொலை எண்ணம் வரும்போது பைபிளை படியுங்கள். அதிலிருந்து கடவுளின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்களை ஆற்றி தேற்றி வழிநடத்தும். சோர்ந்து போனவர்களை ஆறுதல் படுத்துகிற கடவுள் கொடுத்திருக்கும் புத்தகம்தான் பைபிள். இது ஒரு மனநல புத்தகம் இல்லை என்றாலும் தற்கொலை எண்ணத்திலிருந்து மீண்டு வர அது நிறைய பேருக்கு உதவியிருக்கிறது. என்னை பலப்படுத்துகிறவர் மூலம் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. இதன் மூலம் நம்மை பலப்படுத்த இயேசுவால் முடியும் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். இன்று அவர் உங்கள் கைகளை பிடித்து, பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
என்று சொல்கிறார். எனவே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். உங்களின் எல்லா விண்ணப்பங்களையும் கடவுளிடம் சொல்லுங்கள். அப்பொழுது எல்லா சிந்தனைக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் மனதையும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக பாதுகாக்கும் என்று பிலிப்பியர் 4:6-7 கூறுகிறது. உங்கள் மனதில் இருப்பதையெல்லாம் நீங்கள் இயேசுவிடம் சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எனவே உங்கள் கவலைகளையெல்லாம் ஏசப்பாவிடம் விட்டுவிடுங்கள். அவர் அதிலிருந்து உங்களை விடுவிப்பார். தற்கொலை செய்து கொள்பவர்கள் பரலோகம் செல்ல முடியுமா என்பதை பற்றி பார்ப்போம். தற்கொலை என்பது தேவனுக்கெதிரான ஒரு கடினமான பாவமாக இருக்கிறது. வேதாகமத்தின்படி தற்கொலை என்பது கொலையே. இதனை 1 யோவான் 3:15 மனுஷ கொலை பாதகனெவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று வேதம் சொல்கிறது. தற்கொலை செய்து கொள்வது ஆண்டவரிடம் கொண்டுள்ள விசுவாசத்தை கொலை செய்வதற்கு சமமாகும். தேவனுக்காக தங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் கிறிஸ்தவர்கள் அழைக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே எப்பொழுது மரிக்க வேண்டும் என்ற தீர்மானம் தேவனுடையது. என்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தற்கொலை செய்து கொண்டால் தீர்ந்துவிடும் என்பது அவர்களது எண்ணம். ஆனால் உண்மையில் அவர்கள் அக்கினி கடலுக்குள் குதிக்கிறார்கள் என்பதே உண்மை. வேதாகமத்தில் தற்கொலை புரிந்து கொண்ட ராஜாவாகிய சவுல், அகித்தோப்பேல், யூதாஸ் காரியோத்து போன்றவர்கள் அனைவருமே பயங்கரமான பின்மாற்றக்காரராய் இருந்தார்கள். பாவியான ஒருவன் தற்கொலை செய்து கொண்டால் அவன் நரகத்துக்கு செல்கிறான். ஆனால் ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவன் தற்கொலை செய்து கொண்டால் அவன் அதை காட்டிலும் மிக மோசமான இடத்திற்கு செல்கிறான். அவன் பின்மாற்றக்காரருக்கென வைக்கப்பட்டுள்ள புறம்பான இருளுக்கு செல்வான். நரகத்தில் உள்ளதை பார்க்கிலும் அதிக வேதனையும் அழுகையும் பற்கடிப்பும் அங்கே இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு தற்கொலை எண்ணங்கள் இருந்தால் தயவு செய்து அதனை விட்டு விடுங்கள். ஏசப்பாவிடம் கேளுங்கள். அப்பொழுது உங்களால் எல்லாவித பிரச்சனையிலும் இருந்து வெளியே வர முடியும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் உங்களை அழைக்கிறார். அவர் உன்மேல் கரிசனை உள்ளவராய் உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியினால் உன் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடு. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமானவர். கர்த்தருக்கு உன் இருதயத்தை திறந்து கொடுப்பாயாக. அவர் உன் வேதனையை விளங்கி கொள்கிறவராயிருக்கிறார்.
அவர் நல்ல சாமரியராயிருக்கிறார். அவர் உன் காயங்களை எல்லாம் கட்டுவார். தேவன் கிருபையுள்ளவரும் மனதுருக்கமுள்ளவரும் மன்னிக்கிறவருமாயிருக்கிறார் என்பது உண்மையே. எனவே நாம் தற்கொலை எண்ணத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அப்பொழுது நாம் மன்னிக்கப்படுவோம். புதிய ஒரு வாழ்க்கையை வாழ வழியை அவர் தந்திடுவார். ஆமேன். ஹல்லேலூயா.